ஷேக் பாய் பத்தி பேசுறாரு.
ஒரு நியூஸ் பேப்பர் தெரியாது பார்த்தா.
அது வேற நான் வேற என் வாயில சொல்லணுமா? அது தூக்கி கவுத்துற போற.
என்ன சொல்லி பேசிட்டு
நீ உட்காரு.
இல்ல, நான் உட்கார பிரச்சனை இல்ல. உட்கார பிரச்சனை இல்ல. நான் உங்களை வந்து அண்ணே, வாடா, வாடான்னு பேசுறேனா? வாடா, வாடான்னு பேசுறேனா?
அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
லூசாடா நீ நம்ம
எப்படி போவா?
ஏங்க சட்டு வந்து
என்ன வச்சிருக்காங்க பார்க்காம பாக்குறது.
நல்லாவே.
குலோப்ஜாம் சாப்பிடுறியா? குலோப்ஜாம்.
ஒண்டிமாவே திங்கிறதுக்கிறீங்க. ஒரு நாலு பேருக்கு கொடுப்போம் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
அபிக் பாய், இது வேஸ்ட் பாய்.
என்னடா நடக்குது இங்க?
எடுங்க குலாப் ஜாமுன் எடுங்க.
கொடுங்க, நல்லா சுகர் வந்துடும்.
நீங்க உட்காந்து இங்க உட்காந்து போங்க.
சரி, நீ எனக்கு குலாப் ஜாமுன் எடுங்க.
யோ, இங்க வாயா, உன்ட்ட ஒரு விஷயம் பேசணும்.
எனக்கு பசிக்குது.
எனக்கு கோவத்தை கலப்பாத, ஒழுங்கு இங்க வந்துரு. ஒரு விஷயம் பேசணும்னு சொன்னா அவனோட வா, தேவையில்லாம பேசாத.
உங்க கோவம் என்ன பேச போறீங்க?
இங்க வா.
இல்ல நான்
ஏய், கூப்பிட்டு வேலை பெரிய மனுஷன். வாங்க.
நீ குறுக்க ஏறு ஓட்டாங்கயா?
நான் ஏறு ஓட்டு ஏறு வாங்க இங்க.
ஐயா, இதை
வாங்க, கூப்பிடுமா?
ஏய், ஏன்ப்பா கத்துறீங்க?
வாங்க.
ஏய், கத்தாதீங்கப்பா, கூப்பிடு, அன்பா கூப்பிட வராப்ல.
ஐயோ,
சரி வாங்க இங்க வாங்க.
என்ன
மண்டே மண்டே மண்டே
வாங்க.
என்ன சொன்ன ஆசையை பத்தி?
எனக்கு என்ன ஒரு டவுட்டா இருக்கே.
என்ன டவுட்டா இருக்கு?
ஏ எது தம்பி கத்தாதீங்கப்பா. எது கத்தி?
ஆசையை பத்தி என்ன சொன்ன?
இல்ல அவ கூப்பிட்டு இருக்கு, இது கூப்பிட்டு இருக்கு.
ஆசையை பத்தி என்னன்னு நீ சொன்ன?
ஆசை பத்தி யார் சொன்னா?
என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன்?
என்னமோ சொல்லிட்டு வந்தியாம்ல?
இது என்ன படம் டவுன்லோட் போறீங்க?
ஆ?
ஆ.
என்ன படம்?
நான் என்ன சொன்னேன்?
ம்.
ஏன் நான் உங்களை என்னைக்கா மரியாதை எல்லாம் பேசிருக்கேனா?
ஆ. ஏய் வேணுமா குலாப் ஜாமுன் வேணுமா?
நான் என்னைக்கா உங்க மரியாதை எல்லாம் பேசிருக்கேனா?
நான் பேசிருக்கேனா?
நீங்க பேசுறீங்க, அதெல்லாம் கேட்க. நான் என்னைக்கா உங்களை பேசிருக்கேனா மரியாதை இல்லாம?
இல்ல.
அப்புறம் என்ன இப்படி சொல்லிருக்கீங்க?
நான் என்ன சொன்னேன்?
ஆசைக்கு இந்த மாதிரி பண்றியா?
நான் திங்க போறேயா?
திங்க அப்ப தின்னலாம். நான் கேட்கறதுக்கு பதிலா சொல்லுங்க.
உங்களுக்கு வேணுமா?
ஏ, அவனை பார்த்தா நக்கலா தெரியுதா உனக்கு?
ஏங்க உங்க மரியாதை கொடுத்து தானே பேசிட்டு இருக்கேன்.
ஆ
அவனை பார்த்தா நக்கலா தெரியுதா உனக்கு?
நான் உங்க மரியாதை கொடுத்து பேசுறேன்னா இல்லையாங்க?
பாய், உங்களுக்கு பாய்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நான் டென்ஷன் ஆகுது, கோபப்படுங்க.
ஏன் எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க?
இல்ல
இல்ல ஆளுக்கால ரூமுக்கு டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க.
பாய், உங்களை கேட்டுட்டு இருக்கேன்.
அப்பா வேற டென்ஷன்
உங்களை கேட்டுட்டு இருக்கேன்.
நீ மென்டலியா நீனு?
நான் மெண்டல் தான். நீ என்ன பத்தி தப்பா பேசிருக்கீங்களே. எனக்கு இத்தனை நாளா தெரியாது.
யார யார் சொன்னது?
இங்க நம்ம ரூமா சொன்னாங்க.
அத யாருன்ற?
நம்ம ரூம்ல யார் இருக்கா?
எவரு?
மலையாள படம்
நம்ம ரூம்ல யார் இருக்கா?
அத பேரை சொல்லியா, நாலஞ்சு பேர் இருக்காங்க.
அசார் இருக்காரு, நான் இருக்கேன், பாஸ்டர் இருக்காரு, எல்லாருமே இருக்காங்க. நான் என்னைக்கும் உங்க மரியாதை எல்லாம் பேசுறேன்.
அத யாரு?
நான் உங்க மரியாதை எல்லாம் பேசிருக்கேன்னு சொல்லிருக்கீங்க.
உனக்கு மூளை கீழே கலங்கிடுச்சா?
மூளை கலங்கி போச்சு எனக்கு. நான் என்னைக்கு மரியாதை எல்லாம் பேசினேன் உங்களை?
இல்ல
அண்ணன்ற வார்த்தைக்கு
என்ன கல்லாட்டம் ஆயிடுச்சு.
அது
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
கண்ணுதாங்க. இங்க நான் கேட்கறது என்ன பார்த்தா லூஸ் மாதிரி தெரியுதா நான் பேசுறது?
அங்க
நீ கம்முட்டு அந்த கடையில சாப்பிட்டு ஏன்
என்ன கம்முன்று? மரியாதை கொடுத்தானே பேசிக்கிருக்கேன். உங்க என்னைக்கா வாழா போன்னு சொல்லி பேசிருக்கேனா? மரியாதை கொடுத்து அண்ணன் சொல்லி தானே பேசியிருக்கேன். தப்பா என்னைக்கா பேசிருக்கேனா? எனக்கு லூஸ் மாதிரி தெரியுதா?
உன்னோட கடமை பேசணும், அண்ணன் பேசணும், அவ்வளவுதான்.
ஆமா, நான் பணம் தானே பேசிட்டு இருக்கேன்.
பேசியா? நான் தான் சாப்பிட்டு இருக்கேன்.
உனக்கு கிண்டல் தான் தெரியுது எல்லாரும் பார்த்தா.
என்ன கிண்டல் மாதிரி தெரியும், லூசு பேரா தெரியுதா உங்களுக்கு? விடுங்க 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 விடுங்க, கீழே பரவாயில்ல விடுங்க, பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன்.
ஏய் கீழே சொல்றாங்க, உங்க அண்ணன் படுக்கல, உங்க அண்ணன் படுக்கல இல்லையா?
இருக்கட்டும், விடுங்க, பரவாயில்ல, விடுங்க, ஒரு நிமிஷம் விடுங்க, ஒரு நிமிஷம் விடுங்க, பரவாயில்ல, ஒரு நிமிஷம் விடுங்க, ஒரு நிமிஷம் விடுங்க, நான் சாப்பிட்டு தரேன், லைட்டா நான் சாப்பிட்டு தரேன்.
முடியா முடியா அதான் கொட்டி விடுவேன். சாப்பிட்டு
அடிச்சுக்காதீப்பா. இதுக்கு இதுக்கு நீ ஏன்
சும்மா
என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, சொல்லி ஃபீட் பண்றாங்க வர இல்லப்பா.
என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? இல்ல இல்ல, என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு?
என்னது?
என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு?
நீ என்ன பண்ற? இங்க பாருங்களா, அவர் என்ன பண்றாரு?
ஆமா, சண்டை போடாதான் வீடியோ அடியா நீ.
சும்மா
நீ ஒரு ஆளு சும்மா
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாருங்க,
இது சும்மா பக்கத்து ரூம்காரன் வந்துருவான்.
வந்துட்டு போட்டு யாரா இருந்தா எனக்குன்னா பயமா?
பாய், என்ன டவுட்டா இருக்கு?
உண்மையா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இல்ல இல்ல, இவ்வளவு நாளா கத்தாதாலும் இப்ப கத்த.
வாசித்து வாசித்து. ஏய், சண்டை வீடியோ எடுக்க தம்பியா, கட் பண்ணுங்க,
கட் பண்ணுங்க.
கட் பண்ணுங்க வாசித்து.
நீங்க அதுக்கு மேல இருக்கீங்க, பெரிய மனுஷன் மாதிரியா இருக்கீங்க.
ஆமா,
ஏன்னா பெரிய மனிதன் இங்க பாருங்க பாப்பா,
உட்காரு,
யாரு யாரு மாப்பிள்ள சொல்லி விட்டு பாத்துக்க.
வா உட்காரு உட்காரு உட்காருங்க உட்காருங்க.
தேவையில்லாம என்ன பேச. என்ன கத்திக்கிட்டு இருக்கீங்க?
சும்மா மெண்டல் மாதிரி கட்டுறாமல ஆசிப் தான்.
ம், யாரு? எதுக்கு
நான் தப்பே பண்ணல. என்னை போய் அவங்க சொல்லியிருக்காப்புல, என்னை வைக்கிறியா, என்னை அசிங்கமா பேசுறியான்ட்டு.
எதுக்கு பின்னாடி போய் பேசிட்டு இருக்கீங்க அப்படி?
என்னது
எதுக்குங்க பேசுறீங்க நீங்க?
யாருகிட்ட சொன்ன?
யாருங்க சொன்னீங்க? சொல்லவே இல்லை நீங்க.
என்னது?
ஆசி இந்த மாதிரி பண்றியா, இந்த மாதிரி பேசுறியா, இந்த மாதிரி பண்றியான்னு.
மெதுவா பேசு. இங்க கேக்குனா மெதுவா பேசு, மெதுவா பேசு.
கத்துற அப்படி.
ஏன் கத்துற?
ஏன் கத்துற? சரி.
அதான்
இங்க தானே இருக்காரு, இப்ப மெதுவா பேசு.
சரி சொல்லுங்க, எதுக்கு சொன்னீங்க ஆசி இந்த மாதிரி பண்றேன், அந்த மாதிரி வைக்கிறான்னு ஏன் சொன்னீங்க?
செவடனா நானு. என்னது இப்ப போன் அடிக்கிறேன் பாரு அந்த ஆளுக்கு, இப்ப கேக்குறேன் பாரு, நேருக்கு நேர் மோதி அடிக்கிறேன்.
நேர்தான் நேராங்க, எனக்கு பழக சொல்லிட்டு அவர்கிட்ட பேசுங்க.
அவன் நான் இப்ப கேக்குறேன் ஆசையை பத்தி நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்னு கேக்குறேன்.
அவரை போன் அடிக்க வேணாம்.
இதை படிக்கிறேன் பாரு.
ஒரு சொல்ற கேளுங்க, நான் பேசுற ஃபுல்லா கேளுங்க.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. பேசிட்டு இருக்கும்போது இங்க பதில் சொல்லுங்க. எதுக்கு தேவை?
அவர்கிட்ட எதுக்கு போய் சொன்னீங்க? நீங்க எல்லாமே என் நேர்மையா என்கிட்ட கேட்கணுமா இல்லையா? இல்ல நீ அம்மா இங்க இருக்காங்க அவங்கள்ட்ட பேசணுமா இல்லையா?
நீ மெண்டலா நீனு அவர்கிட்ட சொன்னனால அவரு அவர்கிட்ட சொன்னன்றியால அவரையும் உட்கார வச்சு நானும் பேசினேன்.
நான் மெண்டல் இல்ல, அதனால நீங்க இப்ப ஏன் பேசுறீங்க? ஆமா, அப்புறம் உட்காந்து பேசுற அவசியம் இல்லை, எனக்கு நீங்க தான் முக்கியம்.
நான் முக்கியம் என்ன என்கிட்ட கேட்கணும் என்ன சொன்னேன்னு.
அதான் கேட்கிறேன், நீங்க பதில் சொல்ல திரும்ப என்ன அர்த்தம்?
நீ அத சொல்லு, நீ மெண்டல் மாரி சொன்னே சொன்னேன்ற இந்த என்னை பத்தி இப்படி சொன்னேன்னு கேளியா, அதை கேட்க மாட்டேன்ற மெண்டல் மாரி சொன்னியா சொன்னேன்னா எனக்கு என்ன சொன்ன?
அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். சரி, மெண்டல் சொல்லாங்க நீங்க, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
சரி சொல்லு, அப்ப சொல்லு.
நான் உங்க அண்ணன் சொல்லி தானே பேசினேன், மரியாதை கொடுத்தானே பேசினேன்.
நான் சரி நான் இல்ல நான் உன்னை பத்தி என்ன சொன்னேன்?
அதான் நீ உங்களுக்கு தான் தெரியும் என்ன சொன்னீங்கன்னு.
அவரு வந்துட்டு சொன்னாரல்ல, அதான் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
மாமா என்ன சொன்னாரு?
எந்த மாமா?
ஆசிக்கு இந்த மாதிரி மரியாதை எல்லாம் பேசுறியா, ஆசிக்கு இந்த மாதிரி பண்றியா, ஆசிக்கு இந்த மாதிரி எதுவுமே பண்றது கிடையாது, எந்த வேலையும் பாக்குறது கிடையாது, அதனாட்டுக்கு வர்றான் போறான் இந்த மாதிரி ஏன் சொல்லணும்? நீங்க ஏன்ட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நான் சரி.
இரு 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 இரு, எந்த வேலையும் பாக்குறது இல்ல. வாங்க பாய், வாங்க பாய், வாங்க பாய்.
இங்க ஏன் வாங்க ஓடுறாங்க? ஒரு நிமிஷம் இருங்க.
பைக்கோ பைக்கோ பைக்கோ
அவரை கூப்பிடாங்க. நீங்க பாருங்க, நான் பேசுறியா கேளுங்க.
பாய். நீங்க பேசாம உட்காந்து குத்துக்கால் மாதிரி உட்கார்ந்து இருக்கீங்க.
என்ன இதை சம்மந்தப்படுத்துறீங்க?
இல்லையா? அவரு கேக் பாய் பத்தி பேசுறாரு,
ஒரு நியூஸ் பேப்பர் தெரியாது பார்த்தா.
அது வேற நான் வேற என் வாயில சொல்லணுமா? அது தூக்கி கவுத்துற போற.
என்ன என்ன கவுத்துவீங்க?
ஏய்,
என்ன கவுத்துவீங்க? இல்ல வேண்டாம், நியூஸ் பேப்பர் தெரியாது உங்களுக்கு.
அது ஞாபகம் ஐயோ, ரொம்ப குடுவேன். திங்கிறது கூட
திங்க அப்புறமே தின்னுங்க. இப்ப சண்டை போட்டு மல்லு கட்டுங்க. என்ன பண்ணுங்க?
நீங்க வாங்க.
ஆனா அது தம்பி
இப்ப என்ன சொல்லி பேசிட்டு இருக்கீங்க?
உட்காருங்க.
என்ன நான் உட்கார பிரச்சனை இல்ல, நான் உட்கார பிரச்சனை இல்ல. நான் உங்களை வந்து அண்ணே வாடா போடான்னு பேசுறேனா? வாடா போடான்னு பேசுறேனா?
இரு
அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
வாடா போடான்னு பேசுறேனா?
இரு இரு, நான் விடுறது இல்ல பாய்.
நான் என்ன சொல்லி பேசுனேன்?
இப்போ இப்ப அடிக்கிற மாதிரி
அடிக்கிறா அப்புறம் எனக்கு தேவையில்ல. சரி, அதெல்லாம் தேவையில்லை. நான் கேட்டு போக சொல்லுவேன். போடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுல பேரண்ட்ஸ் கிடையாது, பேரண்ட்ஸ் இல்ல.
நான் அடிக்கிறேன். இப்ப கெளி போட்டு வச்சிருப்பான்.
அதுல
கேள்வியா?
என்ன கேள்வி போட்டு வச்சிருப்பா? ஆயா போட்டு வச்சிருப்பா. நான் உங்களுக்கு மரியாதை கொடுத்தானே பேசிட்டு இருக்கேன். இத்தனை நாளா இத்தனை மரியாதை கொடுத்தானே பேசிட்டு இருக்கேன் உங்களுக்கு.
குமரி இல்லையா?
நான் சொல்ல ஒரே ஒரே உடச்சு யாருக்கும் பயப்பட மாட்டேன்.
இங்கே நான் போக முடியாது.
ஏன்
நான் படுக்கணும். அங்கே உட்காருங்க.
சொல்லுங்க, வாங்க வாங்க வாங்க.
நான் முதல்ல கூப்பிட்டு வந்தீங்க. முதல்ல கூப்பிட்டு
நான் என்ன சொன்னேன்?
என்ன சீரியஸா பண்றீங்களா சும்மா விளையாட்டு பண்றீங்களா?
அதான் எனக்கும் ஒண்ணும் புரியல.
இல்ல, நான் உங்களை மரியாதை நினைக்கா பேசுறேன்.
என்ன இல்ல ஒரு நிமிஷம் இரு.
நான் மரியாதை நினைக்கா பேசிருந்தாங்க.
சீரியஸா பேசுனா
மரியாதை நினைக்கா பேசிருந்தேன்.
இது என்ன மைக்ராம் போட்டு
மரியாதை
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
இல்ல சீரியஸா பேசினா விளையாட்டு பண்றீங்களா? ஏன் சண்டை போடுறதா வெளியே சண்டை போடுறது?
என்ன இது? எனக்கு ஒண்ணும் புரியல.
தயவு செய்து சண்டை போடுறது.
வா வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா.
இல்ல வெளியே போகாது.
இல்ல, நான் எவ்வளவு நேரம் உட்காந்து பேசிட்டு இருக்கேன், உட்காந்து துள்ளி இருக்கீங்க அசால்ட்டா. உங்க மரியாதை கொடுத்தானே பேசுனேன். வாடா போன்னு பேசுனா வாடா போன்னு பேச வச்சுட்டாங்க எனக்கு சொல்லிட்டேன்.
நான் திருப்பி வாடா படம் பேசிடுவேன்.
பேசுங்க, ஒண்ணும் பேசுறீங்க.
நீ நீ என்ன பேசுற?
நீ என்ன பேசுறீங்க? நீ என்ன சொல்றீங்க இப்ப?
நீ என்ன சொல்ற?
நீ ஏன் சொல்லி தப்பா பேசுறீங்க?
எவன்கிட்ட சொன்ன?
அசால்ட்டு சொல்றீங்களா?
இப்ப போன குடுறா. ஏய் போன குடுறா நீ.
பேசுறீங்க.
ஏய் போன குடு, போன குடுறா, போன குடுறா.
போறா நானும் போறா. யாருக்கு பயப்பட மாட்டேன். ஒரு அளவுக்கு மரியாதை.
இப்ப நான் பேசுறேன் பாரு அவருக்கு.
என்ன பேசுறீங்க?
போன குடு.
என்ன பேசுறீங்க?
ஏய் போன குடுறா, போன குடுறான்றான்.
என்ன பேசுறீங்க? நீ
ஏய் என் போன குடுறா நீ மயிரா.
விடு.
மயிரா என் போன குடுறான்ட்டான்.
பேசும்போது கையை நீட்டாதியா?
அவன் இது மாதிரி இல்ல.
தண்ணியை குடியா பங்கு, தண்ணியை குடியா.
இரியா சோழ வேண்டாம்.
ஏய், இது எதுக்கு உடைக்கிற?
ஆனா உண்மையிலே உனக்கு கோவம் வில்லன் கேரக்டர் சூப்பரா செட் ஆகுது தெரியல.
எப்படி வேலைப்பட்டா பாத்தீங்களா? மயிரே.
ஐயோ, என்ன கெட்ட வார்த்தைலாம் போட்டு பேசுற?
சரி, இந்த மயிறு.
ஐயோ, எதுக்கு கெட்ட வார்த்தைலாம் போட்டு பேசுற?
மயம் இருந்த மாதிரி இந்த ஒரே அடியா நான் விட்டுருந்தா ரெண்டு விட்டுருப்பேன்.
உன்னை அடிக்கிறது 5 நிமிஷம் ஆகாது கண்ணா. உன்னை அடிக்கிறது 5 நிமிஷம்.
சரி, எதுக்குயா?
கண்டென்ட் ஆயிருக்கும்.
ஜாஸ்மின் உட்கார்ந்தா
யோ,
அதான் இவரு நடுப்புற வரலன்னாக்கா ரெண்டு சேவல் விட்டுருப்பேன் ஒரே அடியா.
கோவப்படாதீங்க.
கோவப்படாத, கோவப்படாத.
அது பிராங்க் தாங்க, விடுங்க.
அதாங்க என்ன ஒரே இதே என்ன ஒரே இதே.
அப்படி
நானும் என்னடா சொன்னேன்ற அடிச்சுட்டேன் பாரு.
தல தல.
யோ, அவர் கிடையாதுயா.
டேய், இருங்க, இருங்க, இருங்க பாய்.
நான் பேசுறேன், நான் பேசுறேன், நான் பேசுறேங்க, நான் பேசுறேங்க அவர்ட்ட.
ஹலோ, பேசுறேன், நான் பேசிட்டு உங்களுக்கு கொடுக்குறேன்.
யோ, இது சம்பந்தமே இல்லாத
இருங்க.
இரு, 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 வரட்டும், வரட்டும், சொல்லுங்க.
ஹலோ, எங்க இருக்கீங்க? ரூம் வரல?
பேசுறேன். நான்
ஏன் ரூமுக்கு எப்ப வரீங்க? சாப்பிட வரலையா?
ஏய், அவர்தான் சொல்லியிருக்காத.
இல்ல இல்ல, சமைக்கணும். சும்மா இருங்க. இவன் எதுக்கு அப்புறம் பேசணும்?
ஏய், இல்லன்னு சொல்லிட்டான்ல, அப்புறம் என்ன போட்டு இது பண்ணிட்டு இருக்க?
ஹலோ,
சும்மா விளையாடு ஜாஸ்மின்.
விளையாட்டுக்குன்னு சொன்னா அப்புறம் விடுங்க.
ஆனா இருப்பா, நீ ஏன் பேச பறக்கல? நான் பேசுறேன்.
சரி, ரைட், விடுங்க.
தம்பிக்குற, நான் பேசுறேன். ஹலோ,
நான் தண்ணி குடி.
A few moments later.
சரி, நான் கிளம்பட்டுமா?
எல்லாம் மாட்டேன். ஆசைக்கு மாட்டிக்கிட்டான்.
ஏன்டா ஆட்டோல ஏறுற?
ஏன்டா பண்றீங்க?
ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
இல்ல
ஜாலி டைப் நினைச்சா அவன் இறங்கி பேசுனா பேசிட்டே
இல்ல, ஒரேடியா ஏறிக்கிட்டு.
ஒரே ஒரு நிமிஷம் இரு, இரு, இரு.
ஏய், இருங்க, இருங்க, இருங்க.
நான் அஜாரு சலம் இவரை இரு, ஒரே நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு.
சரி. ம்.
இத வந்து சண்டை ஆக்கணுங்கிறதா கண்டென்ட். நீ வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசு. அவன் மேல எந்த தப்புமே கிடையாது.
யோ, பங்கு, நான் சொல்றத கவனிங்க.
ஜாஸ்மின்
இல்ல, உங்க மேல எந்த தப்புமே கிடையாது.
உங்க மேல எந்த தப்பும் கிடையாது.
யாரும் உங்களை பத்தி பேச தப்பாலாம் பேசல.
அவன்
என்ன மயிருக்கு அப்புறம் இதுதான் ஒரு சண்டை இழுக்குன்னு ஒண்ணு ஜாலி தான் இதெல்லாம் மயிருக்கு என்ன மயிருக்கு அவன் இழுக்குன்னு.
அதான்
அதான் தல, நான் சொல்ற புரியுதா புரியலையா தல? உங்க மேல தப்பு இல்ல.
தப்பு இல்ல.
வேணுக்குன்னே ஒரு
நான் இதை பெருசாதான் ஆக்குவேன்.
விபரீதமா முடிவுக்கு வந்துருச்சு.
இப்ப ஜாஸ்மின் பேசுறாரு, ஜாஸ்மின் பேசுறாரு.
இல்ல, இது நான் இதை போய் விட மாட்டேன். இது எவன் கிட்ட சொன்னானா, எவன் நான் சொன்னா அதை பெருசாதான் ஆக்குவேன்.
இப்ப வந்து அவர் என்ன வச்சுக்கோங்க, அவர்கிட்ட போய் நீங்க சொல்லுங்க.
ஏன் அவன் நீ தான் என்ன சொன்ன? இப்ப வீடியோவே இருக்கு.
என்ன சொன்னேன்?
எவன் இருக்கான் ரூம்ல?
ஏய்
தம்பி, டேய், ரூம்ல சமைக்கிறதுல வந்துட்டு போகணும்னாக்கா யாருகிட்ட நான் சொல்லுவேன்?
சொன்னேன், சொல்லவே இல்லையே. யார்ட்டையும் நீ சொல்லவே இல்ல.
அப்புறம் எப்படி நீ சொல்லுவ?
இது ஒரு கண்டென்ட்டா உருவாக்கணும்.
அதெல்லாம் இல்ல.
நீ போய் பேச அவர்கிட்ட, அது போய் வந்து கேட்கட்டேன்ட்டா.
ஏங்க இது ஓ ஜாஸ்மின், இங்க பாருங்க, நான் தெளிவா சொல்லிட்டேன். சும்மா ஜாலியா
வந்துருச்சு பாரு. சொல்லுல, இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள வரேன், 5 நிமிஷத்துல வந்துருச்சு.
சரி, பேசு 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 பேசு.
ஹலோ அலைக்கு சலாம். ஏங்க எங்க இருக்குங்க? இல்ல யாரும் இல்லையா கூட? யாரும் இல்லையா கூட?
சிரிச்சிட்டு இருக்கீங்க.
இல்ல, நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட?
சேக்கு ஜஸ்ட் காமெடி,
அவர் ஐயா
ஜஸ்ட் பிராங்க்.
நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட?
அவர் சீரியஸா இங்க இரு.
நான் ஏதாவது உங்ககிட்ட யாரை பத்தி குறை சொன்னா? இல்ல, நான் உங்ககிட்ட சொன்னேனா?
சொன்னாலும் புரிய
இல்ல, நான் வந்துட்டு ஒரு ஆளு பத்தி குறை உங்ககிட்ட சொன்னேன்னா, ரூம்ல சமைக்கிறது இல்ல, கழுவுறது இல்ல, தொடக்கிறது இல்லைன்னு சொன்னேனாம்ல. நான் சொன்னேன்னா உங்ககிட்ட, நீங்க போய் அந்த ஆளுகிட்ட சொல்லுங்களா?
இருக்குல்ல லால் சலாம்ல.
ஆசைக்கு தான் சொல்றாப்ல. நீ என்ன சொன்ன சேக்கு கிட்ட? சேக்கு வந்து என்னை கேட்டாப்லன்ட்டு.
மெசேஜ் பண்ணுவா.
அவன் தான் இப்ப என்கிட்ட சண்டை பிடிக்கிற மாதிரி ஏறுறான். இப்ப நான் அவனை சண்டை பிடிச்சிருந்தா இது பிராங்காம். அவன் என்ன சொல்றான், நீ என்ன சேக்கிட்ட போய் நீ என்ன சொன்ன அவர்கிட்ட அப்படி இப்படின்ட்டு என்கிட்ட இம்மா நேரம் ஏறிட்டு இருந்தா இப்ப நான் வந்துட்டு சண்டை போடுறேன், இது பிராங்குன்ட்டாங்க.
நான் பேசுறேன். நான் பேசுறேன்.
இல்ல, நான் என்ன யாருகிட்ட சொன்னேன், என்ன இது?
ரவி பாய், இதை முடிச்சு விடுங்க பாய்.
A few minutes later.
உறவுகளே பாருங்க, பிராங்கா இருக்கிறவனை பூரா ஒரு மணி நேரம் கொலை நடுங்க வச்சு விட்டாங்க ரெண்டு பேரும்.
அப்படி இல்ல, அப்படி இல்ல, அப்படி இல்ல.
கொலை நடுங்க வச்சு கடைசியில பிராங்குங்கிறாங்க.
சும்மா சின்ன பிராங்க் அண்ணன் வச்சு பண்ணணும். அண்ணனுக்கு பிராங்க் என்னன்னு தெரியாது, அதனால பிராங்க் பண்ண அண்ணன் கொஞ்சம் பிரஷர் ஆயிட்டா அப்புறம் கூல் ஆயிட்டா.
ஆ.
அவ்வளவுதான். இந்த மணிக்கு அண்ணன் கொஞ்சம் பிராங்க் தெரியாது, அதனால கொஞ்சம் பிராங்க் ஏத்தி விட்டு ஹை பிபி ஏத்தி விட்டு இறக்கி விட்டாச்சு.
இல்ல, அவருடைய அன்பான முகத்தை பார்த்தோம்.
ஆமா,
அவரை பிராங்க் ஏத்தி
அண்ணனோட ரெண்டாவது முகத்தை நீங்க பாருங்க, பார்த்துட்டாலும் உங்களுக்கும் காமிக்கிறோம் பாருங்க, சரிங்களா?
பார்த்துட்டாங்க.
இது வந்து சும்மா ஒரு சின்ன ஜோக்கு, காமெடி, பிராங்க், அவ்வளவுதான். மத்தபடி வேற எதுவுமே கிடையாது. சொல்லிருங்க நீங்க.
நீங்க எல்லாம் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, பாய்.
கமெண்ட் பண்ணணுமா?
கமெண்ட் பண்ணுங்க சார், கமெண்ட் பண்ணுங்க, ஒரே நன்றி.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஐயோ.